வணக்கம் உங்க எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்டுக்கு சேனலை தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி வந்து எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா ஃபஹத் ஃபாசில் தான். இப்போ வந்து அவரோட படம் avesham ரிலீஸ் ஆகி பயங்கரமாக ஓடிட்டுருக்கு. அதுக்கிடையில் அவர் வந்து இன்றைக்கி வந்து ஒரு நிகழ்ச்சியில் வந்து அறிவிச்சிருக்காரு, தனக்கு வந்து ஒரு டிசீஸ் ஒன்று இருக்குது, அதாவது A D H D அப்படின்ற ஒரு டிசீஸ் ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த டிசீஸ் பொதுவாக யாருக்கு வரும் அப்படின்னா குழந்தைங்களுக்கு வரும். இப்போ வந்து எனக்கு வந்திருக்கு, நாற்பத்தோரு வயசுலேயே இது வந்திருக்கு அப்படின்னு அவர் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. இந்த டிசீஸ் வந்து ஆக்சுவலி என்ன பண்ணும் அப்படின்னா கொஞ்சம் அதாவது கவனக்குறைவாக இது பண்ணலாம். அதாவது தமிழில் சொன்ன சொல்லணும் அப்படின்னா அவதானக்குறை மிகையியக்க குறைபாடு. அதாவது இதில் என்ன ஆகும் அப்படின்னா கொஞ்சம் அவங்களோட ஆக்டிவிட்டீஸ்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும், அதாவது ஹைப்பர் ஆக்டிவிட்டீஸாக இருக்கும். அப்புறம் நிறைய கருத்துக்களை வந்து சொல்லுவாங்க. பட் அது அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸ்டாக இருக்கும், அல்லது சில விஷயங்களை வந்து அவங்களால சரியாக வந்து கவனிக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களால் பாதிக்கப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது உண்மையிலேயே கஷ்டமாக தான் இருக்குது, வருத்தமாக தான் இருக்குது. ஸோ இந்த டிசீஸ்லேருந்து ஃபஹத் ஃபாசில் சீக்கிரமாக வெளியில் வந்து நல்லபடியாக படங்கள் எல்லாம் கொடுக்கணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசை. ஸோ நிச்சயமாக இதுக்கு ட்ரீட்மெண்ட் இருக்குது. இது ஒன்றும் பெரிய டிசீஸ் கிடையாது, மூளையில் ஏற்படுற ஒரு சின்ன ப்ராப்ளம் தான். இதை வந்து நிச்சயமாக நம்ம சால்வ் பண்ணலாம். ஸோ பார்ப்போம், ஃபஹத் ஃபாசிலுக்கு இதுக்கப்புறம் வந்து இதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்து.